அஸ்ஸலாமு அலைக்கும். இது எங்கள் மாடி தோட்டத்தில் பறித்தது மருதனை. அடுத்தது சுகர் இலை. இது சாப்பிட்டால் சுகர் இறங்கும். இந்த இலையின் பெயர் தெரியவில்லை. இந்த இலை இப்படித்தான் இருக்கும். இது மிளகாய் சூப்பராக இருக்குது பாருங்க. குடமிளகாய், நீட்டு மிளகாய், இதுவும் மாடியில் காய்த்தது தான். பிரண்டை, இதுவும் மாடியில் வைத்தது தான். துவையலுக்காக பறித்து கொண்டு வந்திருக்கிறேன். இது மிளகாய் பிரியாணி போடுவதற்காக கொண்டு வந்திருக்கிறேன். இது சுகருக்கு சாப்பிடுவதற்காக. இது மருதானை. வெயில் செம வெயில் இறக்கிது. குளிர்ச்சிக்காக இந்த மருதானையை பறித்து எடுத்து வந்திருக்கிறேன். எவ்வளோ அழகாக இந்த மிளகாய் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பிரண்டை, குடமிளகாய், நீட்டு மிளகாய், சுகர் இலை, மருதானை. அஸ்ஸலாமு அலைக்கும்.